தனுசு ராசி ஜோதிட பிரியர்களே, சனி பெயர்ச்சி பலன். சனி பெயர்ச்சி உங்களுக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடம், வாகனம், வீடு, சுகஸ்தானத்திற்கு அர்த்தாஷ்டமத்து சனியாக 2025லிருந்து 2027 வரை 2.5 ஆண்டுகள் தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்தில் அமர்கிறார். அர்த்தாஷ்டமத்து சனி அப்படின்னா எல்லாருக்கும் நிறைய சிரமங்கள் வரும், தடைகள் வரும், பிரச்சனைகள் வரும் அப்படின்னு நிறைய இடத்துல நீங்கள் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இதில் என்னென்ன மாதிரி உங்களுக்கு ப்ராப்ளங்கள் வரும், அந்த பிரச்சனைகளை நம்ம எப்படி இலகுவாக தாண்டி செல்வது என்பதை இந்த பதிவில் பார்ப்போம். சனி பகவான் 4ஆம் இடம் சுகஸ்தானத்துக்கு வர்றார். அப்போ முதல்ல உங்கள் சுகவீனங்கள் ஏற்படுமா அப்படின்னு நீங்கள் எல்லார்ட்டையும் சொல்லுவாங்க. அந்த கடை நோய் வந்துடும், இந்த நோய் வந்துடும், சுகம் வந்துடும், டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு. அதாவது நீங்கள் வந்து சரியாக சாப்பிட்டு நன்றாக வாக்கிங் போய் நல்ல உங்களுடைய உடல் பலத்தை நீங்களே ஒரு தேக ஆரோக்கியத்தை மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா சனி பகவான் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார். நல்லா காலைல சார் நான் காலைல எந்திரிக்கிறேன், ஒரு வாக்கிங் போகிறேன், நல்ல காலையில் தேக ஆரோக்கியத்திற்கு தேவையான உணவுப் பொருட்களை உட்கொள்கிறேன், ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு வரேன், நல்ல என்னுடைய அலுவலகத்துக்கு அற்புதமாக போயிட்டு வரேன், என்னை பிரிஸ்காக பணிகளை செய்வேன் அப்படின்னா அர்த்தாஷ்டம சனி என்ன செய்ய மாட்டார், ஒன்றும் செய்ய மாட்டார். யார் வந்து பிரிஸ்க் இல்லாமல் மந்தமாக செயல்படுறாங்களோ அவங்களுக்கு அந்த மந்தத்தினுடைய பலமாக அது உடல் நலத்தில் பிரச்சனை ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. உடல் ஆரோக்கியத்தை நம்ம வந்து மெயின்டைன் பண்ணணும். அடுத்தால நம்ம வந்து இடம் வாங்க போகிறோம். அப்போது இடம் ஸ்தானத்தில் சனி பகவான் வந்திருக்கிறார். அப்போ அந்த இடம் நல்ல இடமான்னு பார்த்து வாங்கணும். அவசரப்பட்டு ஏதாவது ஒரு இடத்துல போய் நம்ம சிக்கிடக்கூடாது. அதில் வில்லங்க இருக்குதா அப்படிங்கிறத தெளிவாக போட்டு பார்த்து வாங்கணும். இல்லை சார், நம்ம ஆள் தெரிஞ்சவங்க தான் சார், நம்ம உறவுக்காரன் தான் சார், நம்ம நண்பன் தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு நீ பார்த்துக்கூடா, பார்த்து எல்லாத்தையும் பார்த்துட்டு வா, நான் கையெழுத்தை போடுறேன் அப்படின்னு நம்ம கையெழுத்தை போட்டுறக்கூடாது. அப்போது நமக்கு வந்து இந்த இடத்துல சிக்கல்கள் ஏற்பட்டு போயிடும். இப்போது சார் சனி பகவான் நமக்கு இப்படிலாம் செஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லி சனியை நீங்கள் குற்றம் சொல்கிறீங்க, தவறு. புரிஞ்சுக்கிட்டா? நீங்கள் சிந்தித்து சரியாக செயல்பட்டீங்கன்னா அது ஒரு அனுபவமாக இருக்கும். சனி எப்போவுமே தன்னுடைய வாழ்நாளில் நமக்கு நிறைய அனுபவங்களை கொடுத்துக்கிட்டே இருப்பார். அடுத்தால ஒரு இடம் வாங்க போகிறீங்க, இடம் வாங்கிட்டீங்க, இடத்துல வந்து ஒரு வீடை கட்டணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. இப்போ என்ன செய்கிறோம், அந்த வீடை கட்டும்போது அந்த வீட்டில் வரக்கூடிய அந்த வேலையாட்களோட சப்போர்ட்டு, அதே மாதிரி இன்ஜினியருடைய சப்போர்ட்டு எல்லாம் சரியான காலகட்டத்தில் அந்த பணி நடக்குதா அப்படின்னு நம்ம பார்க்கறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். யார்கிட்ட கொடுத்தா அந்த பணி சரியாக நடக்கும், எந்த வேலையாட்களை வச்சா சரியாக நடக்கும் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு நடந்துட்டோம்னா சனி பகவான் நமக்கு சிரமத்தை கொடுக்க மாட்டார். அடுத்தால நம்ம என்ன செய்கிறோம், ஒரு இடம் வாங்குகிறோம், இன்றைக்கி வீடு கட்டுறோம், இப்படி ஒரு ப்ராசஸ்லாம் தாண்டி போய் இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் போய் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இடம் வாங்குகிறோம். அதாவது எல்லோரும் வந்து சொல்லுவாங்க, நம்முடைய ஒரு இடத்துல பணத்தை போட்டால் நாளைக்கு கொஞ்சம் பல மடங்கு கொஞ்சம் உயரும் அப்படிம்போம். நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் போய் பணம் போட்டால் நாளைக்கு அதுவும் ஒரு தேய்மானம் ஆயிரும். அதனால் பார்த்து நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் வாங்குறதா இல்லை நம்ம வெளியில் இடம் வாங்கி வீடு கட்டுறதா, இல்லாட்டா கட்டின வீடை வாங்குவதா, இதெல்லாம் நீங்கள் தெளிவாக நீங்கள் பார்த்து வாங்கிட்டீங்கன்னா இது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இதுதான் ஆரம்ப கல்விக்குரிய இடம். அப்போ மாணவ மாணவிகள் ஆரம்பத்திலேயே நம்ம படிக்கிற படிப்பை தெளிவாக படிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போது நம்ம கண்டிப்பாக ஆரம்பத்தில் ஒரு மொழியெல்லாம் நம்ம தெளிவாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம எந்த படிப்பை படிக்கமோ அந்த படிப்பில் ரொம்ப நம்ம வந்து கொஞ்சம் தனியாக எஃபெக்ட்லாம் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த 4ஆம் இடம் தான் தாய் ஸ்தானம். தாயினுடைய அன்பு ரொம்ப தேவை. ஒரு தாய் வந்து நமக்கு வந்து நம்மளை வந்து முன்னேற்றத்திற்கு பல வழிகளை சொல்லுவாங்க. நம்ம அதெல்லாம் கேட்டு நடந்தோம் அப்படின்னா நமக்கு அர்த்தாஷ்டமத்தை சனி ஒன்றும் செய்யாது. அதே மாதிரி சில நேரங்களில் தாயினுடைய அன்பை பெற முடியாமல் தாயோட நம்ம வந்து ரிலேஷன்ஷிப்பை சரியாக வைக்காமல் சண்டைகள் போட்டு ஒரு பிரிவை கொடுக்கறது, அல்லது தாயை நம்ம கவனிக்காமல் விடுறது, இதெல்லாம் நமக்கு வந்து சில சங்கடங்களை என்ன செய்யும், கொடுக்கும். இதுதான் அர்த்தாஷ்டமத்து சனியில் இந்த இடத்துல உடைய மெயின் பாயிண்ட். அப்போ இந்த அர்த்தாஷ்டமத்து சனி வந்து எல்லாரும் சொல்லக்கூடிய மாதிரி நானும் சொன்னாலும் என்னென்னு கேட்டால் தடை தாமதங்கள். ஏன் இப்போ நம்ம ஒரு ட்ரெயினுக்கு போகிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா 5 மணி ட்ரெயினுக்கு வந்து என்ன செய்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த நம்மளுடைய போகக்கூடிய தூரத்துக்கு நம்ம கடக்கிறதுக்கு 2 மணி நேரம் ஆகும்னா நம்ம அட்வான்ஸாக 1 மணி நேரத்துக்கு முன்னால் போவோம். 1 மணி நேரம் ஆகும் சார், 5 மணிக்கு ட்ரெயினுக்கு நான் 4 மணிக்கு கரெக்டாக போதும் அப்படிங்கிறப்போ ஊடையில் ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு தடை, அதாவது ஒரு டிராஃபிக் ஜாம் வந்துட்டுது, ஒரு 2 நிமிஷம் தான் லேட்டாகும், ட்ரெயின் போயிடும். புரிஞ்சுக்கிங்களா? இதுதான் நம்ம வந்து தடை அப்படின்னு சொல்லி சனி பகவானை நம்ம வந்து குறை சொல்லக்கூடாது. எல்லாருமே நம்ம வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு என்ன செய்கிறோம், நம்ம ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதை கிரகங்களுக்கு மேலே குறை சொல்கிறோம். இதை வந்து குறை சொல்கிறத நம்ம விட்டுட்டு நம்மகிட்ட என்ன குறை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி ஒன்றுமே செய்யாது. இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விநாயகருடைய வழிபாடு பண்ணுங்கள். எவ்வளோ பெரிய கஷ்டங்களும் எவ்வளோ பெரிய விக்கணங்களும் இருந்தாலும் அவர் உங்களுக்கு அந்த தடைகளை நீக்கி கொடுப்பார். அதே போல் கொஞ்சம் நமக்கு ஃபாஸ்ட்டாக நம்ம கிளம்ப வைப்பார். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியில் உடல்நல பிரச்சனை, நமக்கு ஏதாவது மனசில் பிரச்சனைகள் அல்லது தீர்க்க முடியாத கடன் பிரச்சனைகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் கண்டிப்பாக சனி என்ன செய்யுங்க, ஆஞ்சநேயருடைய வழிபாடை சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பாக பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்றைக்கும் கண்டிப்பாக பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக ஆஞ்சநேயர் கடன்களை கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக அடைக்க முடியும். அதே மாதிரி அர்த்தாஷ்டம சனியில் கடன் கிடைக்குன்னு சொல்லிட்டு அதிகமாக லோன் வாங்கி மாட்டிக்கிடாதீங்க. நம்ம எலிஜிபிலிட்டிக்கு என்னவோ அதுக்கு தகுந்தால மாட்டுங்க. சார் இப்போ செய்யாமல் எப்போ சார் செய்கிறது அப்படின்னு ஜோசியத்தையே கேள்வி வைப்பாங்க. இந்த கேள்விக்கு நாங்கள் பதில் சொன்ன பதில் வந்து சார் பரவாயில்ல நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னால் நீங்களே உங்களை மாட்டிக்கொள்வது மாலை. அதை மாதிரி இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் தெளிவாக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை அர்த்தாஷ்டம சனி பாதிக்காது. அதே மாதிரி உங்களுக்கு குழந்தை, அதாவது திருமண தடை, குழந்தை பாக்கிய தடை, உங்களுடைய குல விருத்திகளுக்கு சில பிரச்சனைகள், உங்களுடைய பூர்வீக குலத்துக்குள்ளேயே சில பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக குலதெய்வத்தை கண்டிப்பாக சனிக்கிழமை சனிக்கிழமை வீட்டில் வச்சு நம்ம வந்து ஒரு தெய்வத்தை ஏற்றி குலதெய்வத்தை திருநாமத்தை 108 முறை பாராயணம் பண்ணி சொல்லிட்டு வந்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியுடைய கஷ்டங்கள்லாம் நம்மளுடைய ஃபேமிலி ரீதியான கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஆகும். நன்றி. தெய்வீக Marimuthu 9842521669 இதனுடைய செல் நம்பர். இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் ஆகிட்டு சென்னை, தூத்துக்குடி, பெங்களூரில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இதனுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிட்டு வாட்ஸ்அப்பில் டேட்டா பர்த்து, பிளேஸாக பர்த்து, டைமாக பர்த்து, நேம் பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் டைம் தர்றேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீக மாரிமுத்து.